ஒரு பொண்ணு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கள்ளத்தொடர்பு அல்லது திருமணம் கடந்த உறவு, இந்த இஎம்ஐ எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அப்படி சந்தேகிக்கப்படக்கூடிய ஒரு பெண். அந்த பெண் பாத்திரம் வந்து படத்துல நிர்மலான பேரு. அவங்கள கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லி ஊருக்குள்ள இருக்கிற பெரிய மனுஷனுக்கான ஒரு பத்து பேர் முயற்சி பண்றாங்க. ஒரு பெரிய ப்ளூ பிரிண்ட் எல்லாம் வச்சு ஒரு ராணுவ நடவடிக்கை மாதிரி இதை வந்து நம்ம கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு கிளம்புறாங்க. இப்படி ஒரு எக்ஸ்டர்னல் மேரேஜ் அஃபேர் அல்லது கள்ளத்தொடர்புன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்தை பிடிக்கிறதுக்கு இப்படி ஒரு ராணுவ நடவடிக்கை மாதிரி இவங்க எல்லாம் தயாராகணுமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இங்கதான் வந்து கேரளாவோட சமூக பின்னணியில இருந்து நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க சாதாரணமா யூடியூப்ல போய் இப்படி சர்ச் பண்ணீங்கன்னா கூட நூத்துக்கணக்கான வீடியோஸ் வந்து இந்த மாதிரி இந்த கிராமத்துல பல கிராமங்கள்ல, கேரளாவே ஒட்டுமொத்தமா ஒரு பெரிய கிராமம் தான், ஒன்னு ரெண்டு சிட்டியை தவிர மற்றெல்லாம் இன்னுமே வந்து அந்த நிலப்பிரபுத்துவ பின்னணியோட தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல நிறைய அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை பிடிச்சோம், பொறி வச்சு பிடிச்சோம் அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ் நிறைய நீங்க வந்து இன்னும் கூட யூடியூப்ல எல்லாம் பார்க்கலாம். அந்த சமூக அமைப்புல அது ஒரு சிக்கலா இன்னும் நீடிச்சிட்டு இருக்கு.